ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு ரெண்டு டிப்ஸு தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காவை நம்ம கத்தி வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஓட்டிலேருந்து நம்ம வெளியே எடுப்போம். அந்த மாதிரி எடுக்காமல் கத்தியே யூஸ் பண்ணாமல் ஈஸியாக அந்த ஓடையிலேருந்து தேங்காவை எப்படி எடுக்கிறது அப்படின்றத பற்றியும், தேங்காய் வந்து ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் எப்படி நம்ம வச்சுக்கலாம் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காயில் இருக்கிற அந்த குடுமி, அந்த நாருலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் நான் பிச்சு எடுத்துட்டு வெறும் தேங்காவை வந்து முழுசாக நம்ம ஒரு கவரில் போட்டு நல்லா சுருட்டி ஃப்ரீசரில் நம்ம வச்சிடலாம். உங்களுக்கு வந்து தேங்காய் காலையில் தேவை சட்னி அரைக்கணுன்னா நீங்கள் நைட்டே வச்சுருங்க. நைட்டு தேவைன்னா நீங்கள் காலையில் எழுந்த உடனே வச்சிட்டிங்கன்னா நைட்டு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு நைட்டு அப்படியே ஃப்ரீசரில் வச்சுட்டு கவர்லேருந்து காலையில் நான் வெளியே எடுத்துட்டு தேங்காவை வந்து நீங்கள் மெதுவாக தட்டினீங்கனாலே அந்த ஓடெல்லாம் அப்படியே வந்து முழுசாகவே நம்மளுக்கு கிடைக்கும். நான் கொஞ்சம் ஃபீடாக ச தட்டிட்டேன், அதனால் வந்து ரெண்டு பாதியாகிடுச்சு. இதுக்குள்ளே பாருங்கள், ஐஸ் வந்து கட்டியாயிடுச்சு. நம்ம கண்டிப்பாக ஒரு பன்னெண்டு மணி நேரமாவது ஃப்ரீசரில் வைக்கணும். இப்போ வந்து இது எடுக்கிறதுக்கு கத்தி எதுவுமே தேவையில்லை. நீங்கள் லைட்டாக வந்து இந்த மாதிரி கல் இல்லை நீங்கள் தேங்காய் எடுப்பீங்கள்ல, அந்த இதுவை வச்சு கூட லைட்டாக நீங்கள் இப்படி இப்படி தட்டினீங்கனாலே ஓடு தனியாக அந்த தேங்காய் தனியாக வந்துடும். உண்மையாகவே இது எடுக்கிறதுக்கு ரொம்ப அசால்ட்டாக வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. அடுத்தது வந்து நம்ம தேங்காய் ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்க என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இந்த தேங்காயில் முக்கால்வாசி அந்த தேங்காயில் மேலே வந்து ப்ரௌன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துருச்சு. மிச்சம் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறதையும் நான் தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு அந்த ப்ரௌன் கலரையும் எடுத்துட்டு நான் ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் தொடச்சி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் தண்ணி எதுவுமே சேர்க்காம வெறும் தேங்காவை மட்டும் போட்டு நம்ம பல்ஸ் மூடில் விட்டு விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிரும். இந்த தேங்காயில் தண்ணி கொஞ்சம் இருந்தால் கூட நம்ம அரைக்கும் போது தேங்காய் பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அதனால நல்லா தொடச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நான் ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு அடிகனமான கடாய் ஒன்று வச்சுட்டு இந்த தேங்காய் துருவலில் போட்டுக்கலாம். இதில் எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வெறும் தேங்காய் துருவலை போட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா நம்ம அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து கலர்லாம் மாறக்கூடாது. கலர் மாறுச்சுன்னா ஒயிட்டாக இருக்காது, கலரும் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். இப்போ வந்து நல்லா நான் ஒரு ஆறு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை தான் நம்மளுக்கு கடையில் அதிக காசு கொடுத்து நம்ம வாங்குவோம். நம்ம தேங்காய் அதிகமாக இருக்கிற டைமில் வந்து நம்ம வீட்லேயே நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். பேக்கரியில் அந்த பன்னு மேலெல்லாம் கூட இந்த மாதிரி துருவலை தான் போடுவாங்க. இப்போ வந்து இது நல்லா சூடு ஆறுனதும் நம்ம வந்து கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரெண்டு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.